வைக்கோல் அடித்தாள் இருக்கே, அதை உரமாக மாத்துது. அப்ப அந்த இடத்துல இங்க என்ன செய்யுது? மண்புழு வந்து நிறைய மண்புழு என்ன செய்யுது? இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு வேலை செய்யுது, சோர்வின்றி உழுகுது. கீழே இருக்கிற மண்ணை சாப்பிட்டு மேல போடுது, மேல இருக்கிற மண்ணை சாப்பிட்டு உள்ள போகுது, சுதந்திரமா. அப்ப பல லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் உருவாயிருது. அந்த நுண்ணுயிர்கள் தான் மண்ணிலையும் நீர்ல இருக்கிற சத்தை எடுத்து தாவரங்களுக்கு கொடுக்குது. எவ்வளவு பெரிய வேலை இருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் ரசாயன உரம் கொன்றுது, மண்புழு செத்துருது, இந்த பல லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் செத்துருது, தவளை செத்துருது, நண்டு செத்துருது. அப்புறம் கொஞ்ச நாள்ல நாமளும் செத்துருவோம். இதுதான் இங்க இருக்குது. ஒரு நாட்டில் வேளாண் பெருங்குடி மகன் செழிப்பாக வலிமையாக வாழ்கிறான் என்றால் அந்த நாடு செழிப்பாக வாழுது வளர்கிறது என்று அர்த்தம். அந்த நாட்டில் ஒரு விவசாயி ஒரு வேளாண் குடிமகன் சாகிறான் என்றால் அது நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். இதை புரிஞ்சுக்கணும், நுட்பமா புரிஞ்சுக்கணும். இந்த பார், கார் இல்லை, செல்போன் இல்லை, டிவி இல்லை, பிரிட்ஜ் இல்லை, ஃபேன் இல்லை, இது இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்ததில்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருந்தது இல்லை. இது தெளிவா புரிஞ்சுக்கணும்.